காசு பணம் எல்லாம் அரபிகளுக்கு பிரச்சனை கிடையாதுன்னாங்க. என் சமுதாயத்திற்கு காசு பணம் எல்லாம் பிரச்சனை கிடையாது, அல்லாஹ் குவிச்சிருவான். எத்த தாவலுங்கிற வார்த்தையை போட்டிருக்காங்க. முஃபாலத்து பாபும்பாங்க அரபியில, கிராமர்ல தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு செய்யறதுக்கு பேர் தான் அந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. நீ வந்து துபாயில கட்டுனா நான் ஜித்தால நான் என்ன செய்வேன், 1 கிலோமீட்டர் நான் மேலே கட்டுவேங்கிறான் இவன். கட்டுறானே. உலகத்திலேயே பெரிய கட்டிடம் என்ன யூரோப்ல இருக்குது, அமெரிக்கால இருக்குது, ஜித்தாலையும் துபாயிலையும் இருக்குது இல்லையா? புர்ஜ் கலீஃபா, புர்ஜ் துபாய், இது பூரா நீங்க பாத்தீங்கன்னா பூரா உலகம் முழுக்க இஸ்லாமிய நாடுகள் தான் பெரிய கட்டிடங்களை கட்டி வச்சிருக்கிறாங்க. ஒட்டகம் மேய்ச்சிட்டு இருந்த கூட்டம் அப்படியே ஒட்டகத்துல ஏறினவன் அப்படியே ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல ஏறி போறான். வாழ்க்கையெல்லாம் மாத்தினானா இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொன்னாங்க, பணம் என் உம்மத்துக்கு பிரச்சனை இல்லை, அது வந்தா தான் பிரச்சனை. அது வரும். வந்த பொழுது இவனை வச்சுட்டு இன்னொருத்தனை அடிப்பான், இவன் பேசாம இருப்பான், இவனே உதவி செய்வான். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவனே அந்த பணத்தை கொடுத்து இவனை ஒடுக்குவதற்காக நடக்கிறதா இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துல்லியமாக இந்த சமுதாயம் பயணிக்கிற பாதை இது எங்கு நோக்கி பயணிக்கும், எப்படி போகும்? 57 நாடுகளை நாங்க வச்சிருக்கோம், 57 நாடுகளை வச்சிருக்கோம். சரி. ஒரு சாம்ராஜ்யமாக இருந்தது 57 துண்டாக பிரிஞ்சு கிடக்கிறதுங்கிறது இது பெருமையா? இது சாதாரண மஹல்லாவில இருந்து சர்வதேச அளவுல முஸ்லிம்களுடைய நிலைப்பாடு இதுதான். எல்லாம் இருக்குது, ஆனா ஒண்ணுமே செய்ய முடியல. எங்க நம்ம தப்பு செய்யறோம்?